குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2024 சனிக்கிழமை, சப்தமி திதி பகல் 2:12 வரை, பின்னர் அஷ்டமி. Hasta நட்சத்திரம் மாலை 6:52 வரை, பின்னர் சித்திரை. இன்று நாள் முழுவதும் யோகம் நன்றாக இல்லை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு சனிக்கிழமை எந்த ராசிக்கு சந்திராஷ்டம் உண்டு? 7.5 ஆண்டு சனி இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணலாமா?
இன்றைக்கி சந்திராஷ்டமம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். 7.5 ஆண்டு சனி நடக்கும்பொழுது ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. ஒரு விஷயம் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். தர்மசாஸ்திரம் பெருசாக ஜோதிட சாஸ்திரம் பெருசானா தர்மசாஸ்திரம் தான் பெருசு. அப்படி பார்க்கச்சே கல்யாணம் பண்ணக்கூடிய வயதுன்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறதே வேறு. சரி, அந்த அளவு போகலன்னா கூட 22, 23, 24 வயசில் கல்யாணம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், 26 வயசில் பார்க்குறோம். அப்படி 26 வயசில் பார்க்குறவங்க அப்போ 7.5 ஆண்டு சனி ஒருத்தருக்கு ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. 26 இல்லை 27 வயசில் 7.5 நாட்டு சனி ஆரம்பித்தா 7.5 ஆண்டு சனி முடிகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணலன்னு நினச்சிங்கன்னா அப்போ எப்போ 32, 33 வயசுக்கு அப்புறமா பண்ணுவீங்க. அதனால் 7.5 ஆண்டு சனிக்கும் கல்யாணத்துக்கு சம்மந்தப்படுத்தாதீங்க. தர்மசாஸ்திர வச்சனத்தை கொஞ்சம் எடுத்துக்கங்க. நல்ல தசை நடந்தால் கல்யாணம் பண்ணலாம், நல்ல புத்தி நடந்தால் கல்யாணம் பண்ணலாம். மற்றபடி 7.5 ஆண்டு சனின்ற ஒரு காரணத்தை வச்சு 7.5 வருஷம் விவாகத்தை தள்ளி போடவே கூடாது. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோக ராசின்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை காணலாம்.
விடாமுயற்சியுடன் எடுத்த காரியங்களை சாதிக்கும் மேஷராசி அன்பர்களே, இப்போ இன்றைக்கி உங்களுக்கு சில விஷயங்களில் சின்ன சின்ன தடுமாற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவா பொறுமையோடு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நல்ல முறையில் முடியும். இப்போ பணம் கூட கொஞ்சம் தாமதமாகுது அலுவலகத்தில், இல்லை பதவி உயர்வு தாமதமாகுதுன்னா அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா சாதிக்க முடியும். சொந்த தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். சொந்தமாக யார் தொழில் செய்தாலும் அவளுக்கு மந்த நிலை மாறி சுறுசுறுப்பு ஏற்படும். வியாபாரம் சுமாராக இருந்தால் கூட லாபத்துக்கு குறைவு இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 100 பொருள் விற்கிறதுக்கு 50 பொருள் விற்றா கூட லாபம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு பங்குதாரரோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறவாளுக்கு திருப்பங்கள் நல்ல முறையில் இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்கிறவர் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் மறுபடியும் தொல்லை தரும். சுபகாரிய நிகழ்ச்சி ஒன்று தள்ளி போகும். ஆனால் பயப்பட வேண்டாம், நிகழ்ச்சி தள்ளி தான் போகும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவருக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ஆனால் ஆதாயம் குறைவாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானிக்கிறது நல்லது. வர வாய்ப்பை தள்ளி விட வேண்டாம், வேண்டாம்னு சொல்லாதீங்க, ரெஃப்யூஸ் பண்ணாதீங்க. ஆனால் ஆதாயம் குறைவாக இருக்கும், ஆனால் ஏற்றுக்குங்க. பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் ஓரளவு லாபம் கிடைக்கும். அதாவது முதலுக்கு நஷ்டம் இல்லைன்னு லாபம் கிடைக்கும். தெய்வீக திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு தெய்வீகமான பணிக்கு நீங்கள் உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பழைய நண்பர் ஒருத்தரை வழியில் சந்திப்பீங்க. சில விஷயங்களை மனம் விட்டு பேசுகிற வாய்ப்பும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக திட்டமிடும் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி வெளிவட்டார தொடர்புகள் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு புதிய நண்பர்கள் இல்லை புதிய ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். புதிய நண்பர்கள் தேடி வரலாம், புதிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு வரும். வெளிவட்டார தொடர்புகள் வளர்ச்சி அடையும். தெய்வீகமான காரியங்களில் மனதை செலுத்துவீங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியம், தெய்வ காரியம் செய்யணுன்ற எண்ணம் வரும். ஒரு தர்ம காரியத்தை செய்வீங்க. யாராவது ஒரு ஏழைக்கு உதவி செய்வீங்க. வடதிசையிலிருந்து சந்தோஷமான செய்தி தேடி வரும். உத்தியோகஸ்தர்கள் கடமையில் கவனமாக இருந்து பணிபுரிய வேண்டிய அவசியம் உண்டு. சொந்த தொழிலில் வியாபாரம் திருப்திகரமாக நடைபெறும். புதிய தொழில் தொடங்க சிலர் திட்டமிடுவீர். மூலதனத்தை அதிகரிக்க முயற்சி செய்வீர். அப்போனா ஏதாவது ஒரு பணத்தை எடுத்து சொந்த தொழிலில் நீங்கள் முதலீடு பண்ண வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் பொருள் வரவு மகிழ்ச்சி தரும். உறவினர் ஒருவரின் வருகை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நெருங்கிய சொந்தங்களுக்கு பொருளுதவி செய்வீர். மகன் அல்லது மகள் சம்பந்தமான தடைப்பட்ட திருமண பேச்சு வெற்றிகரமாக இன்று முடியும். பெண்களின் பெருமுயற்சியால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும் தினம். குடும்பத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்.
எப்பொழுதுமே சாமர்த்தியமாக பேசி செயல்படும் மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக பேசி செயல்படுவீங்க. இன்றைக்கி அதுக்கு ஏற்றால் போல் நீங்கள் எடுத்த வேலையை திறம்பட முடித்து மற்றவர்களின் பாராட்டை பெற வாய்ப்புண்டு. குழப்பத்தில் இருந்த குடும்ப உறவுகளை சீர் செய்வீர். ஒவ்வொருத்தருக்கும் மன வருத்தம் இருந்தால் அந்த குடும்ப உறவுகளோடு பேசி சீர் செய்வீங்க. வயது முதிர்ந்தோர் ஆலோசனை கை கொடுக்கும். வயசில் பெரியவர் ஒருத்தர் நல்ல ஆலோசனை தருவார். தாய் தந்தை ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். இழுபறியில் இருந்த குடும்ப சம்பந்தமான சொத்து பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையலாம். சொந்த தொழிலில் ஈடுபட்டோர் அதிக முயற்சியால் சில காரியங்களை சாதிப்பீங்க. கூட்டு முயற்சியும் ஓரளவு லாபமாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த பிரச்சனை ஓரளவு சீரடையும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் தீரும். புதிய முயற்சியால் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டு. நேர்மையிலும் நீதியிலும் அதிக பற்று உடைய கடகராசி அன்பர்களே, நண்பர் ஒருவர் சந்திப்பு லாபகரமாக முடியும். நீங்கள் வீடு வாங்குறதுலையோ இல்லை காலி மனை வாங்குறதுலையோ தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ இருந்த தடுமாற்றத்தை நண்பர் ஒருவர் சந்திப்பு நல்ல முறையில் மாற்றி தரும். முக்கிய நபர் ஒருவரின் அறிமுகம் கிடைக்கும். கடன் பாக்கிகள் தானாக வசூலாகும். மேற்கு திசையிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் இதுவரை இருந்த பலு குறையும், சுமை குறையும். நிலுவையில் இருந்த சில விஷயங்களை முடித்து திருப்தி அடைவீர். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். சொந்த தொழில் செய்வோர் வியாபாரத்தில் புதுமை புகுத்த முயற்சி எடுப்பீர். இதுவரை இருந்த தடை தாமதங்களை உறவு வழிகள் மூலம் மாற்றி அமைப்பு. உறவினர் மூலமாக சில தடை தாமதங்கள் உத்தியோகத்தில் மாற்றி அமைக்க வாய்ப்புண்டு. அது சொந்த தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும் இந்த தடை தாமதங்களை மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். தாராளமான பணப்புழக்கத்தால் வீடு, நிலம், மனை வாங்கும் யோசனை அதிகரிக்கும். எந்த வேலையும் சிறப்பாக செய்யும் சிம்மராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களில் ஏற்பட்ட சிக்கல் விலகி முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு இருக்கலாம். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை நீங்கள் ஏற்க வேண்டி வரும். தொலைபேசி மூலம் வரும் தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடும். உத்தியோகத்தில் சிறு சிறு திருப்பங்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்ய சிலர் திட்டமிடுவீர். சிலருக்கு கூட்டு முயற்சியால் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயமும் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புக்கள், மனக்கசப்புக்கள், உங்கள் முயற்சியால் மாறும். சின்ன சின்ன மனக்கசப்பு, சின்ன சின்ன சலசலப்பு, இதெல்லாம் கோல்டு வாரணும் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களோட முயற்சியால் மாறும். பெண்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். எக்கனாமிக்கல் பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லலாம். பழைய கடன்கள் அடையும். கலைத்துறையில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த வருமானத்தை பெற முடியும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் முன்னணியில் நிற்க பிரியப்படும் கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில் பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் தான் முன்னணிந்து செய்யணும்னு ஆசைப்படுவாள். வசதி படைத்த சிலர் உங்களை தேடி வரக்கூடும். சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வசதி படைத்தவர் தேடி வர்றதுனால அந்த எண்ணம் பூர்த்தியாகும்னு எடுத்துக்கலாம். வெளியூரிலிருந்து வரும் செய்தி மகிழ்ச்சி தரும். சக ஊழியர் பணியாளர் ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். சொந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த திடீர் திருப்பங்கள் நிகழும். குடும்பத்தில் இருந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனை இன்று தீர்வுக்கு வரும். இல்லத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண் அல்லது மகன் அல்லது மகள் சம்பந்தமான திருமண முயற்சி பலன் தரும். சிலருக்கு குளிர் பிரதேசங்களுக்கு பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். மலர்ந்த முகத்துடன் அனைத்து காரியத்தையும் சாதிக்கும் துளாராசி அன்பர்களே, எதிர்பாராத திடீர் திருப்பங்களை சந்திப்பீர். உங்கள் முயற்சி இன்று நன்மையாக முடியும். தொல்லைகள் விலகிச் செல்லும். செலவுகள் குறையும். சிக்கனத்தை இன்று கடைபிடிப்பீர்கள். பணவரவு தாராளமாக உண்டு. இதுவரை சொந்த தொழிலில் இருந்த தளர்ச்சி, மன வருத்தங்கள் விலகும். கூட்டு முயற்சி பலன் தரும். பங்குதாரர் பார்ட்னர் உங்களை தேடி வரக்கூடும். குடும்பத்தில் பழைய கடன்கள் தொல்லை அளித்தாலும் பெரிய பாதிப்பு தராது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். கலைத்துறையில் உள்ளோர்கள் ஏற்றம் பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டு செய்யும். ஆன்மீக சிந்தனை அதிகமுடைய விருச்சிகராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தில் நன்மையும் தொல்லையும் கலந்து காணப்படும். இன்று வீண் விவாதங்களை தவிர்த்து சுமூகமான போக்கை கடைபிடியுங்கள். தொழில் ரீதியான எதிரிகளை சமாளிக்க நிதானமான போக்குதான் உங்களுக்கு நன்மை தரும். உத்தியோகத்தில் வேலை பளு நெருக்கடி அதிகரிக்கக்கூடும். சக ஊழியர் மனக்கசப்பை உண்டு செய்வர். சொந்த தொழிலில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். வாடிக்கையாளர் தேவையை பூர்த்தி செய்ய பரபரப்பாக செயல்பட வேண்டி வரலாம். வியாபாரத்தில் வருமானங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாகவே காணப்படும். பங்கு சந்தையில் அதிக முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் குடும்ப உறவுகளை பேணுவது என்று அவசியம். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல நபரின் சந்திப்பு நிகழும். ஆதாயம் மற்றும் சற்று தள்ளி போகும்.
எதையும் சிந்தித்து தீவிரமாக யோசித்து முடிவெடுக்கும் தனுராசி அன்பர்களே, எண்ண கனவுகளை நனவாக்க முற்படுவீர். நண்பர்களின் மனம் கோணாமல் சில விஷயங்களை எடுத்து சொல்வீர். இப்போ நண்பர்கள் சொல்கிறது உங்களுக்கு திருப்தியாக இருக்காது, இருந்தாலும் நேரடியாக அவங்கள எதுவும் குறை சொல்லாமல் சற்று நிதானமாக பேசுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சொந்த தொழில் செய்வோர் எதிர்பாராத ஒரு நல்ல காரியத்தை செய்து அதனால் பாராட்டை பெறுவீர். சொந்த தொழில் அதனால் விருதி அடையும். நீங்கள் எதிர்பாராமல் ஒருத்தருக்கு உதவி செய்வீங்க, கடைசியில் அவர் நீங்கள் செய்கிற சொந்த தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பார்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஹோட்டல் நடத்துவீங்க, எதிர்பாராமல் ஒரு பழைய நண்பரை சந்திப்பீங்க, அவருக்கு ஒரு உதவி பண்ணுவீங்க, அவர் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருப்பார், உங்களுக்கு கடனுக்கு நான் சப்ளை பண்ணுறேன்னு சொல்லி முன் வருவார். இது மாதிரி எதிர்பாராத நீங்கள் பண்ண உதவி நல்ல திருப்பத்தை உண்டு செய்யும்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சலனங்கள் மாற வாய்ப்புண்டு. பெண்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் அல்லது எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்க வாய்ப்பு ஏற்படும். தெய்வ தரிசனம் மனமகிழ்ச்சியை உண்டு செய்யும். மற்றவருக்கு உதவும் பரந்த மனம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, கால நேரம் பார்க்காமல் கடமையாற்றுவீர்கள். தடை தாமதங்கள் தோன்றக்கூடும். இருந்தாலும் தக்க மனிதர்களின் ஆலோசனை பலன் தரும். உயர்ந்த உள்ளத்துடன் சில நல்ல காரியங்களை செய்வீர். சொந்த தொழில் செய்வோருக்கு உழைப்பு அதிகரிக்கும், லாபம் குறைவாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சி முடிவாகும். சேமிப்பு நல்ல காரியத்திற்காக செலவழியும். ஸ்பெகுலேஷன் பங்கு சந்தை ஓரளவு லாபம் தரும். கூர்மையான ஆற்றலுடைய கும்பராசி அன்பர்களே, எந்த ஒன்றையும் தீர்மானமாக நிதானித்து திட்டமிட்டு செய்வீங்க. இன்னைக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகள் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மனிதரின் சந்திப்பு நிகழும். ஆதாயம் மட்டும் குறைவாகவே காணப்படும். முக்கிய முடிவுகளை நிதானமாக எடுப்பது நல்லது. சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்கள் உண்டாகலாம். இதுவரை உத்தியோகம் செய்து கொண்டிருந்தவர்கள் சொந்த தொழில் செய்யும் எண்ணம் மேலோங்கும். அதற்கு உங்கள் உறவுகள் கை கொடுப்பர். ஆன்மீக பயணங்கள் திருப்திகரமாக அமையும். குலதெய்வ கோயிலுக்கு செல்ல திட்டமிடுவீர்கள். இதுவரை இருந்த சலசலப்புகள் மாறும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பாராட்டு அல்லது பட்டம் தேடி வரக்கூடும். உறுதியான எண்ணத்தால் எந்த காரியத்தையும் நல்ல முறையில் சாதிக்கும் மீனராசி அன்பர்களே, பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும்.
நல்ல புகழடைவீர்கள். தெய்வீக சிந்தனை மேம்படும். இன்று எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. அரசு தொடர்பான காரியங்கள் அனுகூலமாக இன்று முடியும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். அலுவலகத்தில் பரபரப்பாக இருப்பீர். வீடு கட்ட அல்லது திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நின்றிருந்தால் அது மீண்டும் தொடர்ந்து நடக்க வாய்ப்புண்டு. கடன் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைத்து விட்ட வேலையை தொடங்குவீர்கள். சொந்த தொழில் செய்வோர்கள் கணிசமான லாபத்தை பெற வாய்ப்புண்டு. நல்ல நண்பர்கள் தொடர்பால் தொழிலில் உற்சாகம் மேம்படும். கூட்டு தொழில் லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த சலனங்கள் மறையும். சுபகாரியம் ஒன்று முடிவாகும். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.